வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். மாரி செல்வராஜ் இயக்கத்துல வெளியாகி இருக்கக்கூடிய vaazhai திரைப்படத்தினுடைய ரிவ்யூ தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். முடிஞ்ச அளவுக்கு ஸ்பாய்லர்ஸ் இல்லாம நீங்க எல்லாருமே போய் தியேட்டர்ஸ்ல இதை என்ஜாய் பண்ற அளவு தான் இந்த ரிவ்யூ இருக்கும். படத்துல என்ன நடக்குது அப்படின்றத நான் சொல்ல மாட்டேன். ட்ரெய்லர்ஸ்லாம் வச்சு இப்போ மேடைகள்ல பலரும் அந்த படத்தை வந்து புகழ்ந்து பேசுறது எல்லாருக்கும் ஒரு ஒப்பீனியன் இருக்கும். அந்த அளவுல தான் இந்த ரிவ்யூவும் இருக்கும். படத்துல இதுதான் விஷயம் அப்படின்றத நான் சொல்ல போறது இல்லை. ஸோ நீங்க தாராளமா இந்த ரிவ்யூவை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், இந்த திரைப்படம் தொடர்பாக பயங்கரமான ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருந்துச்சு. இந்த படத்தினுடைய தொடர்ச்சியாக இதற்கு மாரி செல்வராஜ் கொடுத்துட்டு இருந்த பேட்டிகளா இருக்கலாம், அல்லது இப்போ ரீசெண்டா எல்லா இயக்குநர்களும் சந்திச்சு இந்த vaazhai திரைப்படம் குறித்து பேசினது. இன்ஃபேக்ட் இயக்குனர் பாலா அவர் வந்து திரைப்படம் பார்த்துட்டு ரொம்ப அமைதியாகி மாரி செல்வராஜை வந்து கட்டி பிடிச்சவருக்கு வந்து ஒரு முத்தம் கொடுத்தாரு. ஒரு டெத்து நடந்துருச்சுன்னா அந்த வீட்டுக்கு போயிட்டு வெளியே வந்து அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட உட்காந்து எப்படி பேசுவாங்களோ, எப்படி கையை பிடிச்சிட்டு இருப்பாங்களோ, கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு ரியாக்ஷனை தான் பாலா கொடுத்திருந்தார். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டாக்கா இருந்தது இண்டஸ்ட்ரியில. ஏன் அப்படின்னா பாலாவினுடைய திரைப்படங்களை எல்லாருமே பார்த்திருப்போம். அவர் வந்து இந்த ஒரு டிராஜிக்கான எண்டிங்கை காமிக்கிறது, ஒரு மோசமான விஷயத்தை காமிக்கிறது அப்படின்றதெல்லாம் அவருடைய திரைப்படத்துல ரொம்ப இயல்பாவே அவர் வச்சிருப்பாரு. அதுக்கெல்லாம் அசர்ற ஆள் மாதிரி பாலா இருக்க மாட்டார். பாலாவே கலங்கிட்டார் அப்படின்னா என்னது இது, என்ன மாதிரியான படம், என்ன வச்சிருக்காரு உள்ள அப்படின்ற அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியாச்சு. கிட்டத்தட்ட எல்லாருமே தான் எல்லாருமே வந்து மாரி செல்வராஜ் வந்து கட்டி பிடிச்சவருக்கு முத்தம் கொடுக்கறது, அவருக்கு ஆறுதல் சொல்றது, அவருடைய மனசை தேத்துறது, இப்படியான விஷயங்களை தான் தொடர்ச்சியா எல்லாரும் பண்றதை பார்க்க முடிஞ்சது. திரைப்படம் பார்த்து முடிச்சிங்க அப்படின்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிடும் இந்த இயக்குநர்கள் எல்லாம் யாருடைய மனசை தேத்துனாங்க, யாரை வந்து கட்டி பிடிச்சி ஆறுதல் கொடுக்குறாங்க, ஏன் முத்தம் கொடுக்குறாங்க மாரிக்குன்னா, அவங்க வந்து மாரி செல்வராஜுக்கு முத்தம் கொடுக்கல, மாரி செல்வராஜுடைய சைல்ட்ஹுட், பல ட்ராமாஸ்னால பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அவருடைய சைல்ட்ஹுட், அவருடைய ஹீல் ஆகாத அவருடைய அந்த இளமை பருவத்துக்கு மாரி செல்வராஜ் அப்படிங்கிற அந்த சின்ன பையனுக்கு தான் அந்த முத்தத்தை கொடுத்துருக்காங்க. ஏன்னா மாரி செல்வராஜ் அவருடைய பால்யத்துல அந்த சின்ன பையனா அவர் இருக்கும் பொழுது என்னென்ன பிரச்சனைகளை சந்திச்சாரு அவருடைய ஊர்ல அப்படின்றதான் அந்த படம் முழுக்க சொல்லியிருந்தாரு. ஸோ என்னால புரிஞ்சுக்க முடிஞ்சது அப்படின்றது மாரி செல்வராஜ் எல்லாரும் கட்டி பிடிக்கிறது, முத்தம் கொடுக்கறது எல்லாம் இப்போ வளர்ந்து இன்னைக்கு ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசு இருக்கும் அவருக்கு. அந்த மாரிக்கு வந்து யாரும் இந்த ஹக் தான் வந்து கொடுக்கல. அவங்க வந்து அந்த குழந்தைய வந்து ஹீல் பண்றாங்க. இன்னும் ஹீல் ஆகாம இன்னும் அந்த பால்யத்துல ஏற்பட்ட பல்வேறு இஷ்யூஸ்னால அவர் எவ்வளவு சங்கடங்களை ஃபேஸ் பண்ணியிருப்பாரு. அந்த குழந்தைக்கான முத்தமாக தான் இந்த முத்தங்கள் எல்லாத்தையும் நான் பார்க்குறேன். ஏன்னா மாரி செல்வராஜ் மீது, ரஞ்சித் மீது இன்னைக்கு வந்து பயங்கரமா வன்மத்தை கக்கிறதுக்கு இப்போ ரீசெண்டாக கூட ஒரு பிக் பாஸ்ல வந்து ஒருத்தர் பேசினதெல்லாம் பார்த்தோம். நசுக்கிட்டாங்க, பிதிக்கிட்டாங்க அப்படின்லாம் படம் எடுக்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் கோவப்படுறாரு மாரி செல்வராஜ், மேடையில போய் கோவப்படுறாரு, கமல் முன்னாடி தேவர் மகனை எதிர்த்து பேசிட்டாரு. ஏன் இவங்களுக்கு என்ன பிரச்சனை, ஏன் எப்ப பார்த்தாலும் சும்மா ஜாதியை பத்தி படம் எடுக்கிறாங்க, இல்ல சமூகத்தில் நடக்கிற பிரச்சனையை பத்தி படம் எடுக்கிறாங்க, சொசைட்டி வந்து சூப்பரா தானே இருக்கு, ஜாலியா தானே இருக்காங்க எல்லாருமே, ஏன் இவங்களுக்கு இவ்வளவு கோவம் வந்துட்டே இருக்கு, ஏன் எப்ப பார்த்தாலும் ஒரு அழுகாட்சியாவே இருக்காங்க, அழுகாட்சி படமா எடுக்கிறாங்க, பிரச்சனையவே ஏன் இவங்க பேசிட்டு இருக்காங்க, இல்ல இவங்க தான் பேசி பேசி பிரச்சனையை உருவாக்குறாங்க, இவங்க தான் பேசி பேசி ஜாதி பிரச்சனையை உருவாக்குறாங்கன்ற அளவுக்கு இன்னைக்கு மாரி செல்வராஜ, ரஞ்சித்தை வந்து எல்லாரும் ஸ்டாம்ப் பண்றதை பார்க்குறோம், அவங்க மேல முத்திரை குத்துறதை வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த படத்தை பார்த்தாங்க அப்படின்னா அந்த வலி வந்து எங்க இருந்து வருது? இப்ப மாரி செல்வராஜுக்கு ஒரு கோபம் வருது அப்படின்னா மாரி செல்வராஜ் இந்த சமூகத்தின் மீது கோவப்படுவதற்கு எவ்வளவு நியாயமான நபர், இந்த சமூகம் வந்து அவர் எவ்வளவு கொடுமைகளை வந்து நிகழ்த்திருக்கு, என்னென்ன பிரச்சனைகளை கொடுத்துருக்கு. இந்த படத்தை பார்க்கும்போது ரொம்ப ஓப்பனா சொல்லணும் அப்படின்னா நம்மளோட சைல்ட்ஹுட்லாம் எவ்வளோ ஈஸியா இருந்திருக்குன்றதான் பார்க்க முடிஞ்சது. இன்னைக்கு வந்து நம்ம சாதாரணமாக ஸ்கூலுக்கு போயிட்டோம், காலேஜ் போயிட்டோம், வேலைக்கு வந்துட்டோம், வேலை பார்த்துட்டு இருக்கோம், சம்பாதிக்கிறோம். இதுலயே வந்து நமக்கு வந்து நிறைய மிட் லைஃப் கிரைசிஸ் இருக்கு, நிறைய பிரச்சனை இருக்கு, வாழ்க்கை போர் அடிக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம சொல்லிட்டு இருக்கோம், நிறைய கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இன்னைக்கு மாரி செல்வராஜ் மாதிரியான ஒரு பால்யம்லாம் நமக்கு இருந்திருந்தா நம்ம எப்படி சர்வைவ் ஆயிருப்போம், அந்த ஊர்ல இருந்தெல்லாம் அவர் எப்படி வந்தாரு தப்பிச்சு, இன்னும் எவ்வளவு பேர் அப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, எப்படி அவர் தப்பிச்சு இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தாருன்றதெல்லாம் நிஜமாவே ரொம்ப பிரமிக்க வைக்கக்கூடிய விஷயமாக இருக்கு. குறிப்பாக ஒரு முக்கியமான ஒரு உண்மை சம்பவம், தமிழ்நாட்டில் நடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த ஒரு உண்மை சம்பவம். அந்த உண்மை சம்பவத்தை அடிப்படையாக வைத்து அந்த தழுவல் தான் வாழை திரைப்படம். கிட்டத்தட்ட அவ்வளவு ரொம்ப உருக்கமாக அண்ட் படம் முழுக்க வந்து நம்ம வந்து அழுதுட்டு அப்படிலாம் இருக்காது படம். படம் ரொம்ப சூப்பராக அவருடைய பாலியத்துல என்னதான் கஷ்டம் இருந்தாலும், என்னதான் எளிய மக்கள் உழைக்கும் மக்களாக இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு கொண்டாட்டம் இருக்கு, அவங்களுடைய வாழ்க்கை என்னவா இருக்கு அப்படின்றத ரொம்ப பியூட்டிஃபுல்லா வாழை வந்து பேசியிருக்கு. அடிப்படையாக இந்த சமூகத்துல நிலவக்கூடிய பிரச்சனை, இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட சமூகம், இங்க இருக்க பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சமூக மக்கள், அங்கிருந்து வரக்கூடிய பிரதிநிதிகள், அவங்களுக்கான கோபம் அப்படின்றது எவ்வளவு நியாயமானது, இந்த சமூகத்தின் மீது கோவப்பட அவங்க எவ்வளவு உரிமையான நபர்கள், எவ்வளவு தார்மீக உரிமை இருக்கு, அதை பார்த்து நக்கல் பண்ற நபர்கள் எவ்வளவு ப்ரிவிலேஜ் ஆனவர்கள், இதை பத்தி எதுவுமே தெரியாம உட்காந்து ப்ரிவிலேஜா எல்லாம் கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்களே, கண்டிப்பா அவர்கள் வந்து வாழை படத்தை பார்க்கணும். எப்படிலாம் மக்கள் இங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க, எவ்வளவு பிரச்சனைகளை அவங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க, என்னெல்லாம் நடந்துட்டு இருக்கு, எல்லா விஷயத்தையும் மாரி அட்ரஸ் பண்ணியிருக்காரு. இங்க வந்து எவ்வளவு மோசமாக உழைப்பை சுரண்டுறாங்க, சாதிய பிரச்சனை, அரசு பள்ளிக்கூடத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள், அண்ட் ஒரு கிராமத்துல இருக்கக்கூடிய வாழ்க்கை, தென் தமிழகத்துல இன்னைக்கு நம்ம வந்து ஈஸியா ஒரு வாழைப்பழம் சாப்பிட்றோம், டெய்லி நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம், வாழை இலையில சாப்பிட்றோம், இதெல்லாம் நம்ம கேஷுவலா நம்ம அன்றாடம் புழங்கிட்டு இருக்க ஒரு விஷயம். ஆனா இதுக்கு பின்னாடிலாம் இவ்வளவு விஷயங்கள் இருக்கு, அதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்றதை நம்ம இன்னைக்கு வரைக்கும் யோசிச்சே பா பார்த்துருக்க மாட்டோம். மேற்கு தொடர்ச்சி மலையில வந்து இந்த ஏலக்காய் பறிக்கிற தொழிலாளர்களுடைய அவங்க வேலையெல்லாம் காமிச்சிருப்பாங்க. அப்பதான் வந்து அது அது எவ்வளவு பெரிய பிசினஸ், அங்க என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றதெல்லாம் நமக்கு ஹிட் ஆகும். பரதேசி படத்துல எப்படி தேயிலை தோட்டங்கள் உருவாச்சு அப்படின்றத காட்சிப்படுத்திருப்பாங்க. அப்பதான் நமக்கு ஒரு டீ குடிக்கிறதுக்கு பின்னாடி எவ்வளவு உழைப்பு இருக்கு, உழைப்பு சுரண்டல் இருக்கு, அது ரொம்ப ஈஸியா வந்து சேர்ந்துடல அப்படின்ற விஷயத்தை வந்து நமக்கு கடத்திருப்பாங்க. கிட்டத்தட்ட அத அதே மாதிரியான ஒரு விஷயத்த ரொம்ப கமர்ஷியலா நமக்கு கடத்துது. நம்ம இன்னைக்கு வாழை வாழையை பயன்படுத்திட்டு இருக்கோம். அன்றாடம் எல்லாருமே வாழை ஏதோ ஒரு பயன்பாட்டுல நம்ம பயன்படுத்திட்டு தான் இருக்கோம். அதற்கு பின்னாடிலாம் எவ்வளவு தூரமான உழைப்பு இருக்கு, உழைப்பு சுரண்டல் இருக்கு, அதை கொடுக்கக்கூடிய மனிதர்கள், அதுல வேலை செய்யக்கூடிய மனிதர்கள் யாரா இருக்காங்க, அவங்களுடைய வாழ்க்கை என்ன அப்படின்றத அப்படியே பக்கத்திலேயே படம் பிடிச்சி காட்டிருக்காரு மாதிரி. இன்ஃபேக்ட் அவருடைய பால்யம் தான் இந்த படம். அவர் வந்து அவருடைய பால்யத்துல இருந்து வெளியே வர்றது, அவருக்கு நடந்த அந்த பிரச்சனைகள்ல இருந்து ஹீல் ஆகுறதை தான் படமா பண்ணியிருக்காரு. ஹோப்ஃபுல்லி அவர் வந்து ஹீல் ஆகணும், அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் வெளியே எடுத்துட்டு வரணுன்றதான் நம்மளுடைய விஷயாவும் இருக்கு. அதை ஆப்வியஸா வாழையில பண்ணியிருக்காரு. அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், இன்னைக்கு ஒரு கலைஞன் கலைஞனாக இருப்பதுன்றது எவ்வளவு சிறப்பு. ஏன்னா நடந்திருக்கக்கூடிய ஒரு உண்மை சம்பவத்திற்கு கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஒன்பதுல நடந்த சம்பவத்திற்கு இப்போ மாரி வந்து நீதி கேட்டிருக்காரு. எப்படி அன்னைக்கு மனிதர்கள் இருந்தாங்க, அவங்களுடைய வாழ்க்கை வந்து என்னவாயிருக்கு, இன்னைக்கெல்லாம் இதை நிகழ்த்தி கொண்டிருந்த நபர்கள் இந்த மக்கள் மீது அடக்குமுறையை சிஸ்டமேட்டிக்கா சாதி ரீதியில இன்னும் பல ரீதியில வந்து இவங்களை அடக்கிட்டு இருந்த அந்த மனிதர்கள் இருக்காங்களே, அவங்களுடைய பிரதிநிதிகள்லாம் இன்னும் இருப்பாங்க. அவர்களும் கண்டிப்பா இந்த படத்தை பார்ப்பாங்க. அன்னைக்கு யாரும் நினைச்சிருக்க மாட்டாங்க, இங்கேருந்து ஒரு பையன் போவான், இன்னைக்கு நம்ம பண்ணிட்டு இருக்கிற இந்த அட்ராசிட்டிஸ் எல்லாத்தையும் ஒரு நாள் கேள்வி கேட்பான், அதுவும் உலகத்திற்கு முன்னாடி நின்று உங்க எல்லாரையும் கேள்வி கேட்பான்றதை யாருமே நினைச்சிருக்க மாட்டாங்க. அதை வந்து மாரி வந்து நிகழ்த்தி காட்டியிருக்காரு. இதுதான் ஓவராலா வாழை வந்து நமக்கு கொடுத்த எக்ஸ்பீரியன்ஸ். அண்ட் சினிமாட்டிக்கா இந்த படம் வந்து நிஜமாவே வேற லெவலில் இருந்ததுன்னு சொல்லலாம். ஏன்னா அது ஒரு டெக்னிக்கலா சரி, நீங்க வந்து அந்த படத்தை பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லா மேக் பண்ணியிருப்பாரு. அதாவது அந்த திரைப்படம் வந்து ரொம்ப சூப்பரா, அதுல கேமராமேனா இருக்கட்டும், இல்ல அந்த விஷுவல்ஸ் எல்லாமே அவ்வளோ ஃபென்டாஸ்டிக்கா இருக்கும். பயங்கர பியூட்டிஃபுல்லா அந்த படத்தை பண்ணிருப்பாரு. அந்த படத்துல இருக்கக்கூடிய ஆர்டிஸ்ட் எல்லாரும் வேற லெவல்ல நடிச்சிருப்பாங்க. எல்லாரும் அந்த வாழையை தூக்கிட்டு நடக்கிறது அண்ட் அந்த குழந்தைங்க படுற கஷ்டம் எல்லாமே அப்படியே ரொம்ப பக்காவா படத்துல அப்படியே பொருந்திருக்கும். அவ்வளோ சூப்பரா எடுத்திருக்காரு. அண்ட் சந்தோஷ் நாராயணனோட மியூசிக்கும் வந்து ரொம்ப எப்பிக்கா படத்துல வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ ஒண்டர்ஃபுல்லா ஒரு பியூட்டிஃபுல்லான சினிமேட்டிக் ஜேர்னியை கண்டிப்பா வாழை கொடுக்கும். அண்ட் படம் வந்து ஃபுல்லா அழுதுட்டு ரொம்ப ட்ரமாட்டிக்கா அப்படிலாம் இருக்காது. அதில் பியூட்டிஃபுல்லா ஒரு லவ் இருக்கும், ஒரு வாழ்க்கை இருக்கும், எல்லாமே இருக்கும் அந்த படத்துல. கண்டிப்பா அந்த படத்தை வந்து மிஸ் பண்ணாம தியேட்டர்ல எல்லாரும் போய் பாருங்க. இன்னைக்கு மாரி செல்வராஜ், ரஞ்சித் எல்லாரும் பேசக்கூடிய அரசியல் அப்படின்றது சமூகம் வந்து மோசமா இருக்கு, சமூகத்துல சுரண்டப்படுற மக்கள் இருக்காங்க, ஒடுக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க, அவங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப மோசமாக இருக்கு, அந்த வாழ்க்கையை வந்து மாற்றுவதற்கான வேலையை செய்யணும், அதற்கான அரசியலை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்றதுதான் அவங்க எல்லாரும் பேசக்கூடிய பாலிடிக்ஸ் அப்படின்றது. அது வந்து எவ்வளவு சரியானது அப்படின்றது இந்த வாழை மக்களை, இந்த வாழையில வரக்கூடிய கதாபாத்திரங்கள் அந்த வாழ்வில பாத்தீங்கன்னாலே புரிஞ்சிடும். இப்படிலாம் ஒரு சைல்டுஹுட் இருந்தா நம்மளாம் இன்னைக்கு சர்வே ஆவோமா, இதெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணியிருந்தா நம்மளாம் அந்த ஊர்ல காமிச்சு அந்த ஊரை தாண்டி வந்திருப்போமான்னு கேட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் அவ்வளவு சாத்தியமே கிடையாது. அவ்வளவு பிரச்சனைகளை அவர்கள் சந்திச்சு கொண்டிருக்காங்க. சமூகம் ஏன் மாற வேண்டும், எவ்வளவு மோசமாக இந்த சமூகம் இருக்கு, இன்னும் எவ்வளவு மாற வேண்டும் அப்படின்ற தேவையை வாழை உணர்த்திருக்கு. அண்ட் அவங்களுடைய பாலிடிக்ஸ் எவ்வளவு முக்கியமானது அப்படின்றதை வாழை உணர்த்திருக்கு. அண்ட் ரொம்ப குறிப்பாக இவர்கள் நிச்சயமா நம்ம வந்து புறக்கணிக்கவே முடியாது. இவர்களுடைய இவங்க சொல்றாங்களே, நாங்க தான் வந்து சினிமாவை தேர்ந்தெடுக்கிறோம், எங்களுடைய வழியை சொல்வதற்கு, எங்களுடைய பிரச்சனையை பேசுவதற்கு அப்படின்றத மாரி ரஞ்சித் போன்ற இயக்குநர்கள்லாம் சொல்லிட்டே இருக்காங்க. இவங்களை நிச்சயமா புறக்கணிக்கவே முடியாது. இதற்கு சமூகம் பதில் சொல்லியே ஆக வேண்டும். அந்த கட்டாயத்தை இவர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அது ரொம்பவே ஒரு ஆரோக்கியமான போக்கு. ஸோ கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாரும் தியேட்டர்ல போய் இந்த படத்தை பார்த்துட்டு உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத கமெண்ட்ல போடுங்க. மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.